அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வு மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. எப்போதுமே முக்கியமான நிகழ்வுலாம் மையத்திலிருந்து தான் முன்னெடுக்கப்படுகிறது. அந்த வகையில் இன்றைய சூழ்நிலை இளைஞர்களுக்கான ஒரு முன்னெடுப்பாக ஒரு தமிழ் நாட்குறிப்பு இங்கே மறுபடியும் புதுப்பித்து அறிமுகப்படுத்தப்படுகிறது. அதற்கு முதல் நம்ம நம்மவருக்கு அவர்களுக்கு தான் நன்றி சொல்ல வேண்டியிருக்கிறது. ஏன்னா இந்த ஒரு 1000 புத்தகங்கள் படித்தா கூட இவ்வளவு தகவல்களை ஒரே புத்தகத்துக்குள்ளே ஒரே கையடக்கத்துக்குள்ளே கொண்டு வர முடியுமான்னு தெரியாது. அவ்வளவு தமிழ் அறிஞர்களை பற்றியும் தமிழ் சார்ந்த நிகழ்வுகளை பற்றியும் அவ்வளவு ஒரு மிகப்பெரிய தொகுப்பை சிவநாத பாதர் என்ற ஒரு மனிதர் சிவகாசியிலிருந்து அதை உருவாக்கி தொகுத்து கொண்டு வந்து நம்மவருடைய கையில் கொடுத்தாங்க. ஆனால் நம்மவர் எப்போதுமே இன்றைக்கும் பள்ளிக்கூடத்தில் போய் படிக்கிற அந்த மனோபக்குவத்தில் தான் இருக்கார். அதுதான் அவர்கிட்ட கொடுத்த பெரிய விஷயமே. யார் எதை கொடுத்தாலும் முழுமையாக அதை வாங்கி படிக்கிற விஷயமும் அதை உள்ளார்ந்து யோசிக்கிற விஷயமும் அந்த நாட்குறிப்பை கையில் வாங்கின உடனே வைக்கவே இல்லை கீழே. முழுக்க முழுக்க அதை வாசித்து முடித்த பிறகு அவர் சொன்னார், இன்றைய தலைமுறைகளுடைய கையில் ஒவ்வொருத்தருடைய கையிலையும் இருக்க வேண்டிய நாட்குறிப்பு இது. இதை முன்னெடுத்து ஒரு பெரிய லெவலில் கொண்டு போயிட்டு தமிழகம் முழுக்க உள்ள இளைஞர் கையில் கொடுக்கணும், இதை உடனே ஏற்பாடு பண்ணுங்கனாரு. அந்த வகையில் மையத்தை சேர்ந்த நம்மளுடைய செயற் வீரர்கள்லாம் அவரோட ஒத்துழைத்து, அதே மாதிரி நம்மளுடைய பொறுப்பில் மேல்மட்ட உயர்மட்ட செயற்குழு உறுப்பினர்கள் எல்லாருமே சேர்ந்து அதை உருவாக்கி இன்றைக்கி அந்த நாட்குறிப்பு இங்கே வெளியிடுறாங்க. அதை உண்மையிலேயே இது ஒவ்வொரு ஒரு இளைஞர்களுடைய கையிலையும் இருக்க வேண்டிய ஒரு மிகச்சிறந்த ஒரு பொக்கிஷம் என்று தான் சொல்ல வேண்டியிருக்கிறது. இதை நம்ம நினச்சிருந்தா ஒரு பெரிய அரங்கத்தில் ஒரு 1000 பேர்த்த வச்சு வெளியிட்டிருக்கலாம். எப்போதுமே நம்மவர் எதையும் ஆரம்பிக்கும் போது எளிமையாக தான் ஆரம்பிப்பார், அது வலிமையாக இருக்கும். அதுபோல் இன்னைக்கு முகம் தெரிந்த தமிழ் அறிஞர்கள் எங்கள் உலகம் முழுக்க இருந்தாலும் எங்கேயோ ஒரு தூரத்திலிருந்து தமிழுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு சில தமிழ் அறிஞர்களை அந்த நூலை பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் மேடைக்கு அழைக்கிறோம். அதில் முதலில் உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் இயக்குனர் சேகர் அவர்களை நாங்கள் மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்தது பேராசிரியர் பெருஞ்சித்தனாருடைய மகன் மா பூங்குன்றன் தென்மொழி இதழ் ஆசிரியர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்து ப வளவன் அரசு உலக திருக்குறள் தகவல் மையம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். வளன் அரசு அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்தது கிருபானந்த வாரியார் சுவாமிகளின் பேரன் திரு மயிலப்பன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அடுத்து நாராயணன் தயா கிராபிக்ஸ் உரிமையாளர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்து ஆதிலிங்கம் திருக்குறள் அரசு இதழாசிரியர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்து KVS Narayanan Tamil ஆர்வலர்களை இந்த மேடைக்கு அழைக்கிறோம். இந்த நூலை உருவாக்கி நம்மளுடைய கையில இன்றைக்கு கொடுத்திருக்கின்ற திரு சிவநாத பாபு அவர்களை நாங்கள் மேடைக்கு அழைக்கிறோம். இப்போ நம்மவர்கள் வெளியிட இந்த தமிழ் அறிஞர் பெருமக்கள் பெற்றுக்கொள்வார்கள். இவர்கள் பெற்றுக்கொள்வது மட்டுமல்ல, நம்ம எப்போதுமே ஒரு விஷயத்தை நம்மவர் சொல்லும் நம்ம செயலாகத்தான் இருக்கும். இதை ஒட்டுமொத்த இளைஞர்களுடைய கையிலையும் கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பு நம்மளுடைய பொறுப்பு. அதற்கான முதல் விதையை இதோ நம்மவர் இதை வெளியிடுகிறார். தமிழ் பெரிய பெருமக்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். நல்லா பாராட்டலாம். ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய நிகழ்வு. இதில் வந்து மையத்தோடைய சேர்ந்த அனைவரும் அனைத்து
எங்கள் திரைப்பட குடும்பத்தைச் சேர்ந்த இளைய சிவாஜி கணேசன் அவர் வந்து மையம் ஆரம்பித்த பிறகு இப்போ முதல் முறையாக நான் சந்திக்கிறேன். அவர் ஒரு துணிச்சலுக்காரர், ஒரு குட்டி பாரதின்னு சொல்லலாம். அவர் எது செய்தாலும் வந்து 100 தடவை யோசனை பண்ணி தான் செய்வார். இந்த ஒரு சாதாரண ஒரு தமிழ் நாள் காட்டிய வெளியிடுறதுக்கு அவர் முன் வந்திருக்கிறாருன்னா அது உள்ள என்ன இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிற ஒரு ஆர்வத்தை கிரியேட் பண்ணியிருக்கு இல்லையா? சிவான்ற தம்பி திருக்குறளை அடிப்படையாக வைத்து 365 நாட்களுக்கும் 365 திருக்குறளை வச்சு அவங்க வந்து நாள் காட்டியை தயார் பண்ணியிருக்காங்க. அதில் தமிழ் மருத்துவம், தமிழ் சான்றோர்களை பற்றிய வரலாறுகள்லாம் சொல்லியிருக்காங்க. இது எப்படியோ அண்ணன் அவர்களை கைக்கு போயிருக்கு. அவர் போன உடனே இதை பார்த்துருக்காரு. இந்த நாள் காட்டியில் இவ்வளோ விஷயம் இருக்க, இதையே நாம் வெளியிடக்கூடாது, வெளியிட்டு அந்த நாள் காட்டியை எல்லா மக்களுக்கும் போய் சேரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அந்த மனப்பான்மையை நான் பாராட்டுறேன்.
ஏன்னா சாருகாச அண்ணன் வந்து எனக்கு அண்ணன், அவரோட நிறைய எனக்கு பழக்கம். அண்ணன் தம்பியை விட அண்ணன்கிட்ட நெருக்கி பழக்கம் எனக்கு. அவர் ஒரு பகுத்தறிவாதி. திருவள்ளுவரை மையப்படுத்தி எல்லா சான்றோர்களுடைய வரலாறுகளையும் உள்ளடக்கிய இது ஒரு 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 இது மாதிரி ஒரு என்சைக்ளோபீடியா மாதிரி இருக்குது சின்னதாக. அது எல்லா மக்கள்கிட்ட போய் சேரணுன்றதுக்காக இவ்வளோ சிரமப்பட்டு நேரத்தை ஒதுக்கி இது வெளியிடுறார். திருவள்ளுவரை முன்னிறுத்திய ஒரு நாட்காட்டி இதை வந்து மையம் வெளியிட்டிருக்கீங்க. தமிழர்களுடைய வரலாற்றை சொல்லியிருக்கு. மையம் தமிழை தொட்டு விட்டது, தமிழனை தொட்டு விட்டது, தமிழ்நாட்டை தொட்டு விட்டது. வணக்கம், நன்றி.
அடுத்து திரு ப. வளநரசு ஐயா அவர்கள் ஒரு சில வார்த்தைகள்.
தலைமுறைகள் போற்றுகின்ற கலையுலக சான்றோனாக விளங்குகின்ற தலைவர் அவர்களே, மக்கள் நீதி மையத்தில் உலக திருக்குறள் மையத்தின் சார்பில் இந்த நாட்காட்டியை பற்றி, நாள் குறிப்பேட்டை பற்றி சொல்லுவதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய மைந்தன் அருள் இளங்கோ நற்பணி மன்றத்தில் நெல்லை மாவட்டத்தில் பல்லாண்டுகளாக பணியாற்றிய அந்த சூழ்நிலையில் இப்போது நேரிலே நான் வந்து இந்த நாள் குறிப்பேட்டை நம்முடைய கலை உலகத்தில் ஒரு தன்னிகரற்ற சிறப்புக்குரியவராக விளங்குகின்ற கமல் அவர்கள் கையாலே வாங்குவதிலே பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். சிவகாசியை சார்ந்த சிவநாத பாபு அவர்கள் இந்த பணியை 7 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நடத்தி வருகிறார்கள். இந்த ஆண்டு ஒரு தனி சிறப்பு, ஈகிள் நாட்குறிப்பேடு எவ்வளவு சிறப்பாக உலகம் முழுவதும் பேசப்படுகிறதோ அதுபோல தமிழிலே திருவள்ளுவர் பெயராலே ஒரு நாட்குறிப்பேட்டை மிகச் சிறப்பாக 365 நாட்களுக்கும் 365 மூலிகைகளை படத்தோடு குறிப்போடு மருத்துவ சான்றுகளோடு வெளியிட்டிருக்கிறார்கள். திருக்குறள் பாக்களுக்கு விளக்க உரைகள் அமைகின்றன. தமிழிலே என்னவெல்லாம் செல்வங்கள் உண்டோ அத்தனை செல்வங்களையும் முத்தமிழ் காவலர் தமிழ் சிறப்பு என்ற அடிப்படையிலே 16 சிறப்புகளை சொல்லுவார். அந்த அடிப்படையில் பாவாணர் அவர்கள் தமிழுக்கு இளமை, வளமை, முதுமை என்றெல்லாம் பல நிலைகளிலே 16 சிறப்பு கூறுகளை சொல்வதைப் போல இந்த நூலிலே பக்கந்தோறும் வருகின்ற செய்திகள் ஒரு தமிழ் கலை களஞ்சியம் போல, திருவள்ளுவர் களஞ்சியம் போல திகழ்கிறது. ஐயா சேகர் அவர்கள் சொன்னதைப் போல ஒவ்வொருடைய இல்லத்திலேயும் உள்ளத்திலேயும் நிலை பெற வேண்டிய ஒன்று. அதனை ஒரு சாதனை செயலாக மக்கள் நீதி மையத்திலே இன்றைக்கு வெளியிடுவது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. 50 ஆண்டுகளாக திருக்குறள் தொண்டில் ஈடுபட்டிருக்கிற எனக்கு இது ஒரு மணிமகுடமாக இந்த மக்கள் நீதி மையத்திலே அமைகிறது என்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி. அடுத்து நல்ல தமிழில் நம்மவருடைய வாழ்த்து.
பெயர் தெரியாத ஒரு சகோதரர், அவர் எனக்கு அறிமுகமானது இந்த புத்தகத்தின் மூலமாக. இப்படி செய்திருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது இது மாதிரி நிறைய பேர் வராங்க, என் ஃபோட்டோ வரைஞ்சிட்டு வராங்க, இதை உங்ககிட்ட காட்டணும்னு வந்தேன். ஆனால் என்னுடைய மூதாதையரை பற்றியும் என் தமிழை பற்றியும் சிறப்பாக வரைந்து கொண்டு என்னிடம் காட்டிய பொழுது நெகிழ்ந்து போனேன். இதில் எனக்கு பிடித்திருந்தது என்னவென்றால், சாதி மதம் இவையெல்லாம் கடந்து தமிழ் தமிழர் என்ற உணர்வு 365 பக்கங்களிலும் தெளிவாக தெரிகிறது. தமிழுக்காக யார் யார் எந்த மூலையிலிருந்தெல்லாம் தொண்டாற்றி இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் உயர்த்தி பிடிக்கும் ஒரு புத்தகமாக இருந்தது. வைணவ சம்பிரதாயத்தில் முனிவாகனர் என்ற ஒரு சொல் உண்டு. அந்த வாகனமாகத்தான் நான் இருந்திருக்கிறேன். முனி இவர். இந்த தமிழை, இந்த உணர்வை தோளில் சுமந்து ஊருக்கு காட்ட வேண்டும். என் முகம் முக்கியமல்ல, இந்த உணர்வு முக்கியம். இந்த விழாவின் நாயகமாக திகழ்வது இந்த புத்தகம் கூட இல்லை, இவர், இந்த உணர்வு. அதை அப்படித்தான் நாம் பார்க்க வேண்டும். இதற்கு மேலும் மெருகூட்ட வேண்டும். இது மற்றவர்களுக்கு தெரியாமல் போய்விடக்கூடாது. இது ஒரு ரகசிய தொண்டாக மாறிவிடக்கூடாது. அது எல்லோர் கையிலும் சென்று அடைய வேண்டும். அதற்கு ஒரு ஊக்கியாக, வாகனமாக மக்கள் நீதி மய்யமும் நானும் இருந்திருக்கிறோம். அவ்வளவே. இதை நாம் என்னுடைய உணர்வை நீங்கள் பிரதிபலிக்க வேண்டும், இவருடைய உணர்வை நாம் பிரதிபலிக்க வேண்டும். தமிழ் இனி வாழும். யார் என்ன செய்தாலும் தமிழ் வாழும். இது போன்ற தமிழர்களும் இவர்கள் போன்ற தமிழர்களும் உள்ளவரை தமிழ் வாழ்ந்து கொண்டே இருக்கும். அந்த நம்பிக்கையுடன் இந்த புத்தகத்தை வெளியிடுவதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறது makkal neethi maiam. நன்றி, வணக்கம். வந்திருந்து வாழ்த்திய பெரியோர்கள் அனைவருக்கும் என் வணக்கம்.